வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டு திமுக எம்எல்ஏ செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி திமுக எம்எல்ஏ அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டு என்ன செய்தார் என்பது பற்றிய மூல விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi உள்ளிட்ட அனைவரும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பொதுவாகவே வருட வருடம் கிறிஸ்துமஸ் விழாவிற்கு 2 நாட்களுக்கு முன்பிலிருந்தே பல்வேறு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த முறை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் பல்வேறு இடங்களில் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டார். அந்த வகையில் நேற்றைய தினம் சென்னை பெரம்பூரில் உள்ள தொன்போஸ்கோ பள்ளி வளாகத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற அன்பினிய கிறிஸ்துமஸ் பெருவிழா 2024 முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னதாக மேடையில் கேக் வெட்டும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. குழந்தைகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரோஜா பூக்களை கொடுத்து கை கொடுத்து வரவேற்றனர். அதனை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு குழந்தைகளுக்கு கை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மகிழ்ந்தார். இதனைத் தொடர்ந்து மேடையில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போது அருகிலிருந்த பேராயர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேக் ஊட்டிவிட்டார். அப்போது திமுக எம்எல்ஏ iniko irudhayaraj அவர்கள் முன்னால் வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கேக் ஊட்ட முற்பட்டார். ஆனால் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலில் திமுக எம்எல்ஏ iniko irudhayaraj அவர்களுக்கு கேக் ஊட்டிவிட்டார். இதனால் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்த திமுக எம்எல்ஏ iniko irudhayaraj அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டு அருகிலிருந்த கேக்கில் ஒரு பீஸை எடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனது கையால் ஊட்டிவிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அதனை இன்முகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஏற்றுக்கொண்டார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் அங்கிருந்த ஊழியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பரிசு பொருட்களை கொடுத்தார். குறிப்பாக இந்த நிகழ்வெல்லாம் முடிந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு குழந்தையை தனது மடியில் தூக்கி வைத்துக் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொஞ்சினார். மேலும் அந்த குழந்தையை தூக்கி வைத்தவாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு மிகுந்த நிகழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கௌரவம் சேர்க்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் எளிமையாகவும் அவர்களுக்குரிய மரியாதையும் கொடுத்து பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.